அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம அனைத்து போட்டித் தேர்வுகளுக்குமான முக்கியமான பொதுத்தமிழிலிருந்து பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா T N P S C exam ஆகட்டும், அதே மாதிரி வரக்கூடிய BEO பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் அந்த எக்ஸாம் ஆகட்டும், அதே மாதிரி SI பிசி எஸ்ஐக்கு உரிய எக்ஸாம் ஆகட்டும், நம்ம sixth to tenth or eleventh twelfth வரைக்கும் முக்கியமானது சிலபஸ் ரிலேட்டடாக இருக்கிறது மாதிரி வீடியோ பதிவுகள் முதல்ல தமிழுக்கு கொடுக்க போகிறோம். பார்த்துட்டு உங்களுக்கு ஜிகேவில் முக்கியமான லெசன்ஸ் என்னங்கிற பார்க்க போகிறோம். BEO exam பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான். கண்டிப்பாக நீங்கள் வந்து டிகிரி முடித்து ஒரு பிஎட் முடிச்சிருக்கணும், ஆர் டிப்ளமோ முடித்து கண்டிப்பாக ஒரு பிஎட் முடிச்சிருக்கணும். அது மாதிரி இருந்தால் தான் BEO exam வந்து நீ கால்ஃபர் பண்ண போகிறாங்க. அது வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்க போகுதுன்னு உங்களுக்கு வந்து டிஆர்பி வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க, டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வெப்சைட்டில். அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம TNPSCக்கும் இது வரைக்கும் டெட் தேர்வுகள் பார்த்தோம். இனி வரக்கூடிய தேர்வுகளில் நமக்கு பொதுவான சிலபஸாக என்னென்ன இருக்கோ அது மாதிரி தேடி தேடி கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்திங்கன்னா நிலங்களின் பெயர்கள் அரும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சொல் ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இதில் இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இதில் உட்கு அப்படின்னு ஒரு வரி இருக்கும். உட்கு அப்படின்னா அது பொருள் பார்த்திங்கன்னா அச்சம் அப்படிங்கிறது பொருள் பெறும். இதெல்லாம் நம்ம இங்கிருந்து எடுக்கலை, உங்களுக்கு டென்த்து தமிழில் ஃபஸ்ட்டு லெசனில் கற்றது கற்ற பின் அது கொடுத்துருப்பாங்க, அதிலிருந்து தான் முக்கியமான பாயிண்ட்ஸு. இதில் நிலங்களின் பெயர்கள் முதல்ல என்னென்னங்கிறத பார்த்துடலாம். இப்போ தரிசு நிலம் அப்படின்னா பயிர் செல்லாத பயிர் செய்யாத நிலம்தான் தரிசு நிலம். சிவல் நிலம் செந்நிலம் அல்லது சிவந்த நிலம். கரிசல் நிலம் கரிய நிறமுடைய மண் கொண்ட நிலம் கரிசல் நிலம் அல்லது கரிந்த பாலை நிலம். இதே வந்து பார்த்திங்கன்னா இந்த கரிசல் நிலம் பார்த்துருக்கோம். பருத்தி விளைய ஏற்ற மண் எந்த மண்ணா கரிசல் மண். புறம்பு நிலம் பருக்கை கற்கள் கொண்ட மேட்டு நிலம்தான் புறம்பு நிலம். இதே பார்த்திங்கன்னா புறம்போக்கு நிலம் ஊர்ப்புறத்தே ஊர்ப்புறத்தை குடிகள் வாழ்தல் இல்லாத நிலம்தான் உங்களுக்கு புறம்போக்கு நிலம். சுவல் மேடு, அவல் அப்படின்னா பள்ளம். சுவல்னா மேட்டு நிலம், அவல் என்பதன் பொருள் பள்ளம். ஆகவே பள்ளமான நிலப்பகுதி அவல் என அழைக்கப்படுகிறது. இது வந்து விளைநிலமாக கூட இருக்கலாம். இதில் ரெண்டு பாயிண்ட்டு நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. சுவல்னா அதனுடைய பொருள் பார்த்திங்கன்னா மேடு, அவல்னா பள்ளம். இது கேட்டிருக்காங்க. இதுக்கே பார்த்திங்கன்னா அவல் என்பதன் எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவல்னு வரும். இதுவும் கேட்கப்பட்ட கேள்வி. அப்போ சுவல்னா மேட்டு நிலம், அவல் நிலம், அவல் அப்படின்னா பள்ளம், அப்படின்னா பள்ளமான பகுதியில் இருக்கக்கூடிய நிலம் அவல் நிலம் என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து விளைநிலமாகவும் இருக்கக்கூடும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள்.
இப்போ சொல்லுதல்னு சொன்னால் அது இது ஒரு கேட்கப்பட்ட கேள்வி. பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல், கூறல், இயம்பல், மொழிதல், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளுக்கு இத்தனை சொற்கள். அதாவது சொல்லுதலுக்கு பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல், கூறல், இயம்பல், மொழிதல்னு இத்தனை இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மலர்தல், இதனுடைய பலதொரும் ஒரு பொருள் தரும் பல சொற்களில் மலர்தலுக்கு பார்த்திங்கன்னா பல சொற்கள் அவிழ்தல், அலர்தல், நெகிழ்தல், வில்லல், விரிதல். இந்த மலர்களில் நம்ம ஏழு நிலை பார்த்துருப்போம். அதில் பார்த்திங்கன்னா அந்த ஏழு நிலையும் அடிக்கடி கேள்விகள் கேட்டிருக்காங்க. மலர்தலுக்கு பல சொற்கள் அவிழ்தல், அலர்தல், நெகிழ்தல், வில்லல், விரிதல். இதே ஞாயிறு சூரியன், கதிரவன், வெய்யோன், பகலவன், பரிதி, இதுவும் நம்ம கேள்விப்பட்ட வீடு தான். அரசன் கோ, கொற்றவன், வேந்தன், ராஜா, கோன். கோன்னாலும் பார்த்திங்கன்னா அது என்ன குறிக்கும்னா அரசனை குறிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அழகு, அணி, வடிவு, பொலிவு, எழில். இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொல்லலாம், வனப்பு கூட நம்மளுக்கு ஞாபகம் வரும். வனப்புன்னா அழகை குறிக்கும். அடி, கழல், கால், தாள், பதம், பாதம், இது வந்து அடிக்கு வரக்கூடிய பல சொற்கள். தீ, அக்னி, நெருப்பு, தழல், கனல், இதெல்லாம் வந்து தீக்கு வரும் பல சொற்கள். அச்சம், பயம், பீதி, உட்கு. உட்கு இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உட்கு என்பதன் பொருள் அச்சம் என பொருள்படும். துன்பம், இல்லல், அல்லல், இடும்பை, இதெல்லாம் வந்து துன்பத்தை குறிக்கும். அன்பு, கருணை, நேசம், ஈரம், பரிவு, பற்று, இதெல்லாம் வந்து அன்பை குறிக்கும். கவிதை, பா கவிதை, யாப்பு, இதெல்லாம் வந்து செய்யுளை குறிக்கும். இதே பெண் பார்த்திங்கன்னா நங்கை, வனிதை, மங்கை. நங்கை, இதில் நம்ம வனிதை அப்படிங்கிறது நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். வனிதை பெண்ணை குறிக்கும். வயல், கழனி, பழனம், செய், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம செருனா செருவாஸ் அது வந்து பார்த்திங்கன்னா வயலை குறிக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருள் தரும் பல சொற்களில் நிலங்களின் பெயர்கள் மற்றும் ஒரு பொருள் பலம் ஒரு பொருள் தரும் பல சொற்கள் என்னங்கிறத பார்த்தோம். இதே மாதிரி வீடியோ பதிவு நம்ம அனைத்து தேர்வுகளுக்குமான வீடியோ பதிவுகளாக கொண்டு வரலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஆனால் கமெண்ட்ஸில் ரெண்டு பேரும் beo exam கேட்டிருந்தீங்க. அதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொதுத்தமிழ் இல்லாமல் அதில் வந்து எக்கனாமிக்ஸ், காமர்ஸ், இவ கம்ப்யூட்டர் சயின்ஸு இவங்கெல்லாம் வந்து நம்ம அந்த எக்ஸாம் எழுத முடியாது. மற்றபடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேக்ஸு, சயின்ஸு, சயின்ஸில் பயாலஜி அப்படிங்கிறத நம்ம அப்படியே எல்லாம் தே சாரி அனைத்து தேர்வுகளும் வந்து அந்த அனைத்து சப்ஜெக்ட்டும் வந்து அந்த தேர்வில் இருக்கும். அதனால் அது ரிலேட்டடாக si exam ஆகட்டும், அந்த beo எக்ஸாமில் இப்போ இதில் அமிலம், உப்பு, காரம்ங்கிறது tnpsc க்கு வரும், பிஇஓவுக்கு இருக்குது, si எக்ஸாமுக்கு இருக்குது. இது மாதிரி நம்ம தேர்ந்தெடுத்து வீடியோ பதிவு கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.